வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நான் andhraவில் இருக்கேன். பட் என்னோடய இது வைஃபை ஒர்க் ஆகாதனால ஒரு சின்ன ரெக்கார்டர் வீடியோ, அதனால் லைவ் வர முடியல. இன்றைக்கி அதாவது modi அவர்கள் பதவியேற்பு விழா வந்து 8ஆம் தேதி அப்படின்னு சொல்லி நிறைய பரபரப்பான தகவல்கள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னா தெரியல. 9ஆம் தேதி அப்படிங்கிறாரு. ஸோ அன்றைக்கி வந்து என்னோடய பிறந்தநாள் வேறு, நம்ம பிறந்தநாள் என்னப்பா இவங்க பதவியேற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. இருந்தாலும் அவர்களுக்கு அது எந்த வகையில் சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. பட் எனக்கு வந்து ஒரு விஷயம் மட்டும் தோணுச்சு, பாஜகவுடைய தலையெழுத்து இப்படியெல்லாம் மாறணுமா அப்படின்னு. அதாவது கடந்த 1999ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்களிடம் படாத பாடுபட்டார் வாஜ்பாய். 13 மாத ஆட்சியை கவிழ்த்தார். அதுக்கப்புறம் திரும்பவும் ஜெயிச்சு திரும்பவும் திமுகவோட ஆதரவோட ஆட்சி அமைத்தார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரியான ஒரு சூழல் இப்பொழுது இருக்கிறது. இப்பொழுது சந்திரபாபு நாயுடும் nithishkumarும் அவருக்கு modi அவர்களுக்கு ஆதரவு அளிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார்கள். பட் இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, இது அவங்களுக்கு எந்த அளவுக்கு உதவும், இது ஒரு நீண்டகால விஷயமா இருக்க போதா இல்லையா, என்ன நடக்க போகுது அப்படிங்கிற பல விஷயங்களை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. ஒன்று மட்டும் நிச்சயங்க, modi அவர்கள் வந்து தன்னுடைய பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுக்கப்புறம் வந்து இன்னும் பல விஷயங்களை அவர்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இதில் குறிப்பாக பொது சிவில் சட்டத்தை எதிர்ப்பவர் nithishkumar. அதே போல் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை சவுத் இந்தியாவில் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதற்கு பல காரணங்கள் இருக்குது. சந்திரபாபு நாயுடும் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. பீகார் தேர்தல் இன்னும் ஒரு 1.5-2 வருஷம் கழிச்சு வரும்னு நினைக்கிறேன். அந்த தேர்தலில் திருப்பி ஒரு 3 வருஷம் தான் பதவியில் இருப்பீங்க அப்படின்னு யாராவது சொன்னால் யாராவது ஏற்றுப்பாங்களா? ஸோ அந்த மாதிரி இன்னும் பல விஷயங்களை மக்கள் வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள் nithishkumarும் சந்திரபாபு நாயுடும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படிங்கிறது தான். அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம், பாஜகவுடைய பல விஷயங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் தான் சந்திரபாபு நாயுடு. ஒரு காலத்தில் modi அவர்கள் பிரதமராக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து மிக பல விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதையெல்லாம் மீறி இன்றைக்கு modi அவர்கள் பிரதமராகி இருக்கிறார், பிரதமராக போகிறார். அப்போ அது வந்து எத்தனை வருஷ மாதங்களுக்கு நீடிக்கும், எத்தனை வருடங்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறது பாஜக. சிக்கலுக்கு உள்ளாகி இருக்கிறது பாஜக. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இது வரைக்கும் வாஜ்பாய் அவர்கள் வந்து ரொம்ப மெச்சூர்டாக அதை வந்து ஹேண்டில் பண்ணிட்டார். பட் modi அவர்களால் அதை வந்து மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியாது. ஏன்னா அவங்க வந்து எப்போவுமே தான் தோன்றித்தனமாக பேசிய பழக்கப்பட்டவர்கள். modi அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி, நாங்கள் தாங்க, எங்களை விட்டால் வேறு யாருங்க அப்படின்னு சொன்னவர்கள் இந்திய மக்கள், அதாவது இந்திய மக்கள் வந்து ஒரு நல்ல பதிலை கொடுத்திருக்கிறார்கள். அந்த வகையில் இன்றைக்கு மாநில அரசுகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறார் modi அவர்களும் சரி, அமித்ஷா அவர்களும் சரி. ஒன்றும் இல்லைங்க, nithishkumar போய் நிதி கேட்டால் அவ்வளோ சீக்கிரம் கொடுக்க மாட்டாங்க. அதே போல் இவரை எடுத்துக்கங்க, சந்திரபாபு naidu போயிட்டு 8 மணி நேரம் உட்காந்துட்டு எழுதி வந்திருக்காரு. மோடியையும் அமித்ஷாவையும் பார்க்க முடியாமல் எழுதி வந்திருக்காரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி ஒரு சூழலாம் இருந்திருக்கு. காலகட்டம் வந்து மாறி இருக்கு. அதாவது 2018 அவர் எதிர்த்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை வந்து உதாசீனப்படுத்தினார்கள். இன்னைக்கு சந்திரபாபு நாயுடுவும் nithishkumarும் இல்லாமல் modi அவர்களால் ஆட்சி அமைக்க முடியாது. இப்போ நீங்கள் நிறைய சுயேட்சை வேலைக்கு வாங்கிட்டாங்க, இதை வாங்கிட்டாங்க, அதை வாங்கிட்டாங்கலாம் சொல்லி கொண்டிருந்தாலும் அதெல்லாம் எதுவுமே நடக்காதுங்க. பட் நான் எனக்கு தெரிஞ்ச வகையில் இந்த ஆட்சி, இந்த முறை ஆட்சி நடக்குது இல்லையா, இதில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். பிரச்சனைகள் எங்கேருந்து வரும், எப்படி வரும்லாம் தெரியாது. ஷிண்டே பண்ணலாம், இவர் nithishkumar பண்ணலாம், சந்திரபாபு naidu பண்ணலாம், யார் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் நீங்கள் நினைக்கிற விஷயங்களை உங்களால் செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் பாஜகவிற்கு இருக்கும். ஸோ பாஜகவுடைய ஆட்டம் வந்து கிட்டத்தட்ட குறைந்து விடும். அல்லது அவர்கள் என்ன செய்கிறோங்கிறது தெரியாமல் செய்வாங்க, அல்லது நாம் இதுக்கு முன்னாடி என்ன பேசினோமோ அது எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது modi அவர்களுக்கும் தெரியும், அமித்ஷா அவர்களுக்கும் தெரியும். வாயை பொத்திட்டு கம்முன்னு இருப்பாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டே வர மாட்டாங்க. அதே போல் பொது சிவில் சட்டத்தையும் இப்பொழுது அமல்படுத்த முடியாது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அடுத்தது இருக்கிற காங்கிரஸ் வந்து எம்எல்ஏக்களை வாங்குவோமா, சந்திரபாபு naidu எம்எல்ஏ எம்பிக்களை வாங்கலாமா, அல்லது nithishkumar எம்பிக்களை வாங்கலாமா அப்படின்னு சொல்லி அதுக்கு பிளான் பண்ணி ஒரு 280 300 அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் முயற்சிப்பாங்க. இப்போ மாநில அளவில் அவங்களுக்கு ஓரளவுக்கு சக்திகள் இருக்குங்க. பட் ஆனால் அது வந்து ராஜ்யசபாலையும் சரி இங்கேயும் சரி ஓரளவுக்கு ஈடுகட்டிடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே 300க்கு மேற்பட்ட எம்பிக்களை தேடுவார்கள். அப்படி இல்லைன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் கொண்டு வர முடியாது, அல்லது இதற்கு எதிர்ப்பு மிகப்பெரிய அளவில் இருக்கும். இன்னைக்கு கிட்டத்தட்ட 232 எம்பிக்கள் இவர்களுக்கு எதிராக எதிர்கட்சியில் இருக்காங்க, எதிர்கட்சி தரப்பில் இருக்காங்க. ஸோ இவர்களை எதிர்த்து கொண்டு இவர்கள் நிறைய விஷயங்களை பண்ணுறது கடினம். காங்கிரஸ் 50 கூட வராது, மொத்தம் இந்தியா கூட்டணி 130 கூட வராது அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு 232 இடங்கள், இன்னொரு 10 இடங்கள் கூட வந்திருந்தாங்கன்னா பாஜகவுடைய ஆட்சி கவிழ்ந்திருக்கும். பாஜக வந்து வந்தே இருக்காது. அந்த மாதிரியான ஒரு சூழல். ஆனால் இவர்கள் வந்து அதாவது தெலுங்கு இதில் andhraவிலையும் ஒரிசாலையும் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டாங்க. அதே போல் பீகார்லேயும் கொஞ்சம் அவங்க தேஜஸ்வியாலேயோ அல்லது இவங்க காங்கிரஸாலேயோ முடியல. பட் இதில் ஒரு என்ன விஷயம்னா, bjp எப்படி ஜெயிச்சாங்கன்னா, நாங்கள் 400 இடம் 415 இடம் ஜெயிப்போம், 370 இடம் ஜெயிப்போம்லாம் சொன்னாங்க இல்லையா? அதை நம்பி ஓட்டு போட்டவர்கள் தான் இன்றைக்கி 30-40 சீட்டு பாஜக. இல்லைன்னா அந்த 190 தாண்டி இருக்காது. குறிப்பாக இதில் ஒரிசாவில் வந்து ஒரு ஆன்டி இன்கம்பன்சி, அதே போல் andhraவில் ஜெகன் அவர்களுக்கு எதிராக மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி. அதுதான் வந்து இன்றைக்கி சந்திரபாபு naidu வந்திருக்காரு, 10 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காரு ஜெகன்மோகன், அவ்வளோதான், அதுக்கு மேலே கிடையாது. அதே போல் இவர் பவன் கல்யாண் வந்து 21 இடங்களை நின்று 21 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படின்னு அவர் தனியாக நின்று அவர் ஆட்சிக்கு வந்துடுவார் போல் இருக்கு. ஸோ இப்படி ஒரு கொடுமையான ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்டிப்பாக andhraவில் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை ஜெகனுக்கு கொடுத்தது. அதே போல் ஜெகன் வந்து என்னெல்லாம் பண்ணாரோ சந்திரபாபு naidu அதை திரும்ப அவர்கள் செய்வதற்கு இவர் காத்திருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி தான். இதில் யார் பலிகடா அப்படிங்கிறது தெரியல. பட் நிச்சயமாக மக்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது வந்து யாராலையுமே மாற்ற முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் சந்திரபாபு naidu nithishkumar அவர்களும் இன்றைக்கு மிகப்பெரிய சக்தியாக உருவெடுத்திருக்கிறார்கள். அதாவதுங்க, நீங்கள் 240 இடம் ஜெயிக்கலாங்க. இந்த 15 இடம் 20 இடம் வச்சிருக்கவனோட தொல்லை இருக்குது தெரியுமா? அதுதான். அதாவது நீங்கள் வச்சிருக்கிற 75 மந்திரி பதவிகளில் கிட்டத்தட்ட 25% அந்த ரெண்டு பேருக்கும் நீங்கள் கொடுத்தாகணும். வேறு வழியே கிடையாது. இவருக்கு ஒரு 10 கொடுத்தானோ அவருக்கு ஒரு 10 கொடுத்தானோ. ஷிண்டே இருக்கார் பார்த்து, அவர் 7 MP தான் வச்சிருக்காரு. அவர் 3 இல்லை 4 கேட்பார் பாருங்க. ஒரு கேபினெட் 3 மந்திரி கேட்பார், 4 கேட்பார் அவர். இது எதுக்காக அப்படின்னா வேற வழி கிடையாது. நீங்கள் அவர்களெல்லாம் நம்பி தான் நீங்கள் ஆளுங்க. நீங்கள் 240 இடம் ஜெயிக்கலாங்க. இந்த 15 இடம் 20 இடம் வச்சிருக்கவனோட தொல்லை இருக்குது தெரியுமா? அதுதான். அதாவது நீங்கள் வச்சிருக்கிற 75 மந்திரி பதவிகளில் கிட்டத்தட்ட 25% அந்த ரெண்டு பேருக்கும் நீங்கள் கொடுத்தாகணும். வேறு வழியே கிடையாது. இவருக்கு ஒரு 10 கொடுத்தானோ அவருக்கு ஒரு 10 கொடுத்தானோ. ஷிண்டே இருக்கார் பார்த்து, அவர் 7 MP தான் வச்சிருக்காரு. அவர் 3 இல்லை 4 கேட்பார் பாருங்க. ஒரு கேபினெட் 3 மந்திரி கேட்பார், 4 கேட்பார் அவர். இது எதுக்காக அப்படின்னா வேற வழி கிடையாது. நீங்கள் அவர்களெல்லாம் நம்பி தான் நீங்கள் ஆட்சியில் அமர்ந்தாக வேண்டும். அதே போல் நிதித்துறையை கொடுங்க, இந்த துறையை கொடுங்க, அந்த துறையை கொடுங்க, ரயில்வே துறையை என்கிட்ட கொடுங்க, பொதுப்பணித்துறையை என்கிட்ட கொடுங்கன்னு சொல்லி எல்லாவற்றையும் இவர்கள் கேட்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இப்போ நிர்மலா சீதாராமன்லாம் நிதியமைச்சர் ஆவாங்களாங்கிறதே டவுட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் போயிட்டு இருக்குங்க. நான் இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நாங்கள் தான் ஆட்சிக்கு வந்துட்டோமே, நாங்கள் வந்து 303 இடங்களில் வந்து எங்களுக்கு சப்போர்ட் கிடச்சிச்சு, நாங்கள் உங்களெல்லாம் விலைக்கு வாங்கிட்டோம் அப்படின்னு நீங்கள் இன்னும் திருந்தலையா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்னமும் திருந்தாமல் இவர்கள் இந்த மாதிரி விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். பட் இது நீண்ட நாட்களுக்கு உதவாது. இது நான் கூட சொன்னேன், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு முயற்சிக்கவே வேண்டாம். தானாக முன் வந்து இவர்களே வந்து கண்டிப்பாக மக்களை ஏமாற்றி துவம்சம் பண்ணி 2029 காங்கிரஸை பெருவாரியான இடங்கள், இங்கே 300 320 இடங்கள் நிற்கிறாங்க அப்படின்னா 200க்கும் மேற்பட்ட இடங்களை காங்கிரஸ் ஜெயிக்கும். கூட்டணி கட்சிகள் 150 இடங்களுக்கு மேலே ஜெயிப்பாங்க. ஸோ 350 300 400 இடங்கள் வந்து இவர்கள் வெற்றி பெறுவார்கள் 2029. ஏன்னா அவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது. பட் இந்த மாதிரி பயந்து பயந்து ஓட்டு போட்டாங்க மக்கள். பட் அடுத்த முறை அந்த மாதிரிலாம் யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குங்க. ஸோ இதை பற்றி யோசிக்கவே வேண்டாம். ஸோ நாளை நமதே என்று சொல்லி இப்போ ராகுல் காந்தி அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக அமர வாய்ப்பு இருக்கிறது, அதையும் உறுதி செய்திருக்கிறார்கள். ஸோ இவர்கள் எதிர்கட்சியில் இருக்கும்போது இன்னும் மிக நீண்ட விஷயங்களை வந்து செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முதல்வர் MK Stalin அவர்களும் சந்திரபாபு naidu நேற்று மீட் பண்ணியிருக்காங்க. அது ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஆமாம், ஏன்னா அது அவங்களாம் அரசியலில் வந்து ரொம்ப காலம் வந்து பழந்திட்டு கொட்டை போட்டவங்க. இந்த பாஜகவில் அவங்க ஒன்றுமே செய்ய முடியாது. நாளைக்கு nithishkumarஐ கூப்பிட்டா nithishkumar வந்து ஸ்டாலினை பார்ப்பார். ஸ்டாலின் நினைச்சாருன்னா சந்திரபாபு naidu போய் பார்ப்பார், அது முடியும். பட் அவங்க ஆட்சியில் இருந்தாலும் இவர்களெல்லாம் நீண்ட கால அரசியலில் பயணம் செய்வதால் இந்த யாரோ ஒருத்தர் இருந்தார், பேர் என்ன, ஆளுநர், ஒன்றுமே செய்ய முடியாதுங்க.
இன்னொரு விஷயமும் சொல்கிறேன், இந்த இடியை வைத்து மிரட்டுவது, நீ அதிமுக வேணால் மிரட்டலாம், திமுகவை இனிமேல் மிரட்டுனீங்க அப்படின்னா சந்திரபாபு naidu வந்து தலையில் கை வைப்பார், தூக்கு அங்கேருந்து அப்படிம்பார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதே போல் nithishkumarும் அதை செய்வார். ஏன்னா அவங்களாம் நீண்ட கால நண்பர்கள், அவங்களெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது இந்த விஷயத்தில். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப யோசிச்சு தான் இனிமேல் பாஜக செய்ய வேண்டும் அப்படிங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ இதையெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகே, நாளைக்கு நான் காலையில் லைவ் வந்துடுவேன், ஏன்னா இது வைஃபை கிடச்சிரும். அதுக்கப்புறம் நான் மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு வருகிறேன். ஸோ இதற்கு ஆதரவளிக்கின்ற எல்லா நண்பர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திப்போம். நன்றி.